இப்ப வந்து அது எல்லாம் கடந்து இவ்வளோ நாள் நம்ம அந்த வலிகளை எல்லாம் கடந்து நார்மல் நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளை வேண்டான்னு சொன்னவங்களோட லைஃப் சரியில்லை. அதுக்கப்புறம் உணர்ந்ததை என்ன பண்ண? விக்னேஷ் நீங்க சொன்னது ஆமா எனக்கும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க சுரேஷ் ப்ரோ. சுரேஷ் ப்ரோ, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாமே கடந்து தான் வந்திருப்போம். சரியா? நல்லது கெட்டது எல்லாமே கடந்து தான் வந்திருப்போம். உண்மைதான் சுரேஷ் ப்ரோ. எல்லாரும் அந்த சிறு வயசெல்லாம் தாண்டி தானே வரோம். ஒரு பக்குவமான நிலைக்கு வரும்போது அதை உணர்ந்து என்ன பண்றது? டேடி வெல்கம்னு சொல்றாங்க Vignesh bro. Okay, bye bye, see you tomorrow Suresh bro. Thank you so much Suresh bro. லைவுக்கு வந்து தேடி கண்டுபிடிச்சி லேட்டாகாவது லைவுக்கு வந்துட்டீங்கல்ல. ஆனால் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுட்டேன். 8:15க்கே போட்டேன்னு நினைக்கிறேன். 8:15 8:30க்குள்ளே போட்டேன் வேகமாகவே. Thank you so much Suresh bro. Suresh bro okay bye சொல்கிறாங்க குமாரண்ணா. சுரேஷ் தம்பி பாய்ன்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. குமாரண்ணா லைவ்ல யாரையுமே காணுமே குமாரண்ணா.
எனக்கு ஏன் ஓட்டல? நான் கூட எந்த ஓட்டி தெரியல.
குமாரண்ணா. நான் கூட லவ் பண்ணவில்லை. 2070ல லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. 2070ல லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா குமாரண்ணா? நான் இருக்கேனோ எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ தானே 2025, அது வரைக்கும் நம்மளாம் இருப்போமோ இல்லையோ தெரியல. இன்னும் ஒரு 50 வருஷம்னா. இப்பயே 50 வயசு ஆகப்போதா? ஏன்னா இந்த காலத்தில் 100 வயசு நெருக்கிலாம் யாரும் இருக்க மாட்டோம்னா 50 வயசு வாழ்கிறதே பெரிய விஷயம் நம்ம ஜென்ரேஷன்லாம். நான்லாம் 50 வயசு கூட தாண்ட மாட்டேன்னா. சும்மா இப்பயே அந்த வலி இந்த வலின்னு ஏகப்பட்ட வலி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுதுண்ணா.
அதெல்லாம் அந்த காலத்து ஆளுங்க தான் நல்ல ஊட்டச்சத்து, நல்ல சாப்பாடு. நம்ம சாப்பிட்றது கெமிக்கல் ஃபுட்டு. சிட்டியில் இருந்துட்டு வீட்டுக்குள்ளேயே செய்கிற வேலையெல்லாம் பத்தாதுல்ல. உடம்பு ஏறிக்கிட்டே போகிறதா மிச்சம். உடம்பு ஏறுறதால சோம்பேறித்தனமாயிரு, வேலையே பார்க்க முடியல சுறுசுறுப்பாக. அடிக்கடி ஏதாவது ஒன்று வந்துடுது. ஆமாம், எப்போது சாப்பாடு எல்லாம் மெடிசன். ஆமாம், அந்த காலத்தில் இயற்கை உரம், அதான் 100 வயது வாழ்ந்தாங்க. அதெல்லாம் உண்மைதான், நல்லா சொன்னீங்க. கேரட் வாங்கினா ஃப்ரிட்ஜில் வச்சாலே அழுகி போயிடுதுண்ணா கேரட்டு. 2 நாளைக்கு கூட தாங்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு காய்கறிலாம் நல்லாவே இல்லைண்ணா. தரமான காய்கறியே இல்லை. அந்த அளவு ருசியும் இல்லை. எவ்வளோ நம்ம கூடுதலாக நல்லா டேஸ்ட்டாக போட்டு பண்ணாலும் ஏதோ அந்தளவுக்கு. முதல்லாம் இப்போ எங்கள் பாட்டி அவங்களாம் இருக்கிறத போட்டு சமைப்பாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? சும்மா ஒன்றுமே இல்லை, சும்மா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு கடுகு இருக்கும், வெங்காயம் சும்மா பேருக்கு 5-6 போடுவாங்க, ஏதோ வதக்குவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் எந்த பொரியல் வச்சாலும் வாசனையாக. இப்போல்லாம் எங்கே நம்ம இருக்கிறதெல்லாம் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக வைக்கணும்னு வச்சாலுமே அந்த டேஸ்ட்டு கிடைக்கல. என்னாச்சு திடீர்னு யாரையும் காணோம்? ஆமாம் ஆமாண்ணா, வியூஸே போக மாட்டேங்குதுல்ல.